வறுமை முற்றும் போக்குமே, திராவிடர் வாழ்க்கை உயருமே,
புரட்சி தலைவி தங்க தாரகை அம்மா அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் Dr G premkumar அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களியுங்கள்.
அன்று கண்ட கனவே நிறைவேற்ற வந்த உறவே, கொடியேற்றும் வெற்றி படையே, எங்கள் இரட்டை இலையே.
அறிஞர் அண்ணா வாழ்த்தி போற்றும்படி புரட்சி தலைவர் எடுத்த முதற்படி, மக்கள் செல்வி வகுத்த வழிபடி, தமிழின ரத்தம் என்றும் வெல்லும்படி, மாற்றத்தை மண்ணில் விதைக்க வந்தபடி, விவசாய சுமைகள் மொத்தம் தள்ளுபடி செய்த எங்கள் முதல்வரே எடப்பாடி யாரே, எடப்பாடி யாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே எடப்பாடி யாரே, எடப்பாடி யாரே, தமிழருக்காக வாழும் தலைவரே
குடிசைகளுக்கு இலவச மின்சாரம் தந்த சின்னம் இரட்டை இலை. வாக்களிப்பீர் இரட்டை இலை சின்னத்திற்கு. sriperumbudur நாடாளுமன்ற நமது வெற்றி வேட்பாளர் Doctor G Premkumar M B B S M D அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிப்பீர். புரட்சித் தலைவி அம்மாவின் சின்னம் இரட்டை இலை. ஏழைகளுக்கு ஆடு மாடு வழங்கிய சின்னம் இரட்டை இலை. பள்ளி மாணவிகளுக்கு மிதிவண்டி வழங்கிய சின்னம் இரட்டை இலை. வாக்களிப்பீர் இரட்டை இலை சின்னத்திற்கு. ஏழைகள் வயிறார உண்ண அம்மா உணவகம் தந்த சின்னம் இரட்டை இலை. பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினி வழங்கிய சின்னம் இரட்டை இலை. குறைந்த விலையில் நடுத்தர குடும்பத்தினர் பயன்பெறும் வகையிலே அம்மா சிமெண்ட் தந்த சின்னம் இரட்டை இலை. தாலிக்கு தங்கம் வழங்கிய சின்னம் இரட்டை இலை. திருமண உதவித்தொகையாக ஐம்பதனாயிரம் தந்த சின்னம் இரட்டை இலை. தொட்டில் குழந்தை திட்டம் கொண்டு வந்த சின்னம் இரட்டை இலை. அம்மா குடிநீர் தந்த சின்னம் இரட்டை இலை. பிறந்த குழந்தைகளுக்கு அம்மா பெட்டகம் தந்த சின்னம் இரட்டை இலை. முதியோர் உதவித்தொகை தந்த சின்னம் இரட்டை இலை.
மக்களுக்கான பல நல திட்டம், மாணவர்க்காக உயர்தர கல்வி, கனவுகள் காண இலவச பள்ளி, அம்மா உணவகம் போக்கிடும் பசி.
தாய்மார்கள் கருவுற்ற காலங்களிலே உதவித்தொகை தந்த சின்னம் இரட்டை இலை. வாக்களிப்பீர் இரட்டை இலை சின்னத்திற்கு.
இது மக்களுக்கான ஆட்சி, இது மக்களை நடத்தும் ஆட்சி. தாய் நாட்டில் சிந்தும் ரத்தம் என்றும் வீணாகாது, தானாக வந்த கூட்டம் என்றும் வீழாது. துரோகங்கள் செய்தோரெல்லாம் நாடாள முடியாது, பாவங்கள் இல்லா கைகள் என்றும் தோற்காது. மண்ணில் வீழும் புது மழை தேசத்தையே நினை, நேசம் உந்தன் துணை, அன்பை மட்டும் விதை.
எடப்பாடியாரே எடப்பாடியாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, தமிழருக்காக வாழும் தலைவரே.
புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஆசி பெற்ற வேட்பாளர் Dr G premkumar அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களியுங்கள். அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் ஆதரவு பெற்ற வேட்பாளர் Dr G premkumar அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களியுங்கள். வெற்றியின் சின்னம் இரட்டை இலை, ஏழைகளின் சின்னம் இரட்டை இலை, உழைப்பாளிகளின் சின்னம் இரட்டை இலை, பாட்டாளிகளின் சின்னம் இரட்டை இலை, படித்தவர்களின் சின்னம் இரட்டை இலை, சத்துணவு தந்த சரித்திர நாயகனின் சின்னம் இரட்டை இலை, குடிசைகளை அகற்றி நிரந்தர வீடுகளை தந்த சின்னம் இரட்டை இலை.
ஜாதிகள் இல்லை, மதங்களும் இல்லை, அழிந்திடுமே இனி கயவரின் தொல்லை. துன்பமும் இல்லை, துயரமும் இல்லை, கடைபிடித்திடுவோம் நீதியின் சொல்லை. இது மக்களுக்கான ஆட்சி, இது மக்களை நடத்தும் ஆட்சி. edapadi ஐயா என்றும் எளிமையின் அடையாளம், அன்பாலே வெற்றி கோடி கட்டும் ராஜாங்கம். தர்மமே வெல்லும் இங்கு தழை தோங்கும் விவசாயம், அம்மாவின் குறிக்கோளை கொண்ட அரசாங்கம். மண்ணில் வீழும்
வெற்றியின் சின்னம் இரட்டை இலை, ஏழைகளின் சின்னம் இரட்டை இலை, உழைப்பாளிகளின் சின்னம் இரட்டை இலை, பாட்டாளிகளின் சின்னம் இரட்டை இலை.
மட்டும் விதை.